நவம்பர் இருபத்தி ஏழு இன்றைய நாள் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் புலம்பெயர் தேசங்களிலும் மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்றிருக்க துயிலும் இல்லங்களில் பெருமளவான மக்கள் காலியிலே என்று கூடியிருக்க இன்றைய நாளில் சிறப்பு ஏற்பாடுகள் பல இன்று மாலை வேளையில் இடம்பெறுவதற்கான தயார்படுத்த நிலைகள் இங்கே இருக்க இலங்கையின் அநேகமான இடங்கள் இன்று இயற்கை சீரழிவினால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இந்த இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக இதுவரைக்கும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் முப்பது பேருக்கு மேலே உயிரிழந்திருக்கிறார்கள் இன்று மட்டும். பதுளை மண் சரிவிலே இருபத்தொரு பேர், நுவரெலியா வலப்பனை பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவின் காரணமாக ஐந்து பேர், இது மட்டுமல்லாமல் சாய்ந்த வரத பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் என்று சொல்லி பல பேர் பலியாகி இருக்கின்றார்கள். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் உடனடி நடவடிக்கைகள் பலவற்றை எடுத்து வந்திருந்தாலும் கூட இலங்கையின் கிழக்கு மாகாணத்திலும் மத்திய மலைநாட்டு பகுதியிலும் மிக பெரும் அழிவுகள் இதன் காரணமாக ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே நேற்று நேற்று முன்தினமாகிய நாட்களில் நீர்மட்டங்கள் உயர்ந்து வந்ததன் காரணமாக பல இடங்களில் இடப்பெயர்வுகள் இடம்பெற்றிருந்தன. பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதுபோல பல வீதிகள் மண் சரிவு காரணமாக போக்குவரத்துக்கு தடைப்படுத்தப்பட்டிருந்ததோடு இன்னும் பல வீதிகள் மூடப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இன்று கிழக்கு மாகாணத்துடனான தொடர்பு கிட்டத்தட்ட துண்டிக்கப்பட்ட நிலையில் இருக்கிறது. பொலனறுவையிலிருந்து மட்டக்களப்பு செல்லுகின்ற பிரதானமான வீதி மழையின் காரணமாக, மழை வெள்ளத்தின் காரணமாக மூடப்பட்டு இதன் காரணமாக வேறு வழிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. புத்தளம் அனுராதபுரத்துக்கு இடையிலான பாதை பல இடங்களில் வெள்ள நீர் ஊடறுத்து ஓடுகிறது. இதுபோல வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் போன்ற இடங்கள் பல இடங்களிலும் குளங்கள் இப்பொழுது உடைப்படுத்திருக்கின்றன. மலையகத்தின் பல்வேறு இடங்களில் மண் சரிவு அச்சம் இன்னமும் எதிர்நோக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பத்து மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதை பற்றி ஒரு முழுமையான தொகுப்பை இந்த செய்திகளிலே கொண்டு வருகிறேன். உங்கள் பிரதேசங்கள் பலவற்றிலும் இப்படியான இயற்கை அனர்த்தங்கள் பதிவாகி இருக்கலாம். அதுபோல தொடர்ச்சியான மழை நாடு முழுவதும் பெய்து கொண்டே இருக்கிறது. இன்றைய நாள் தாழமுக்கமானது சூறாவளியாக மாறக்கூடிய ஆபத்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே மிகுந்த அவதானமாக இருங்கள், பாதுகாப்பான இடங்களில் இருங்கள். அதுபோல வேடிக்கை பார்ப்பதற்காக, காணொலிகள் பதிவிடுவதற்காக, இல்லாவிட்டால் உங்கள் நண்பர்களை பார்ப்பதற்காக, இல்லாவிட்டால் யாருக்காவது உதவி செய்வதற்காக அந்த வெளியே சென்று ஆபத்திலே சிக்கிக் கொள்ள வேண்டாம். முதலில் உங்கள் பாதுகாப்பு முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். உதவிகள் தேவைப்படுவோருக்கு முடியுமானவரை நீங்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டு அந்த உதவிகளை வழங்குங்கள். இதே போல அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் ஒன்று ஒன்று ஏழு என்ற தொலைபேசி இலக்கத்தை எந்த வேளையிலும் தொடர்பு கொள்ளலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. முடிந்தவரை பாதுகாப்பு படையினரும் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினரும் தங்களால் முடிந்த அளவு உதவிகளை மக்களுக்கு வழங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளை இன்று அதிகாலை வேளையில் இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவின் கரையோர பகுதிகளில் ஆறு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான நில அதிர்வு ஒன்று பதிவாகியிருந்தது. இந்த நில அதிர்வின் காரணமாக ஆரம்பத்திலேயே வளிமண்டலவியல் திணைக்களம் இலங்கையின் கரையோர பகுதியில் உள்ளவர்கள், குறிப்பாக கிழக்கு கரையோர பகுதியில் உள்ளவர்களை அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தியிருந்தது. என்றாலும் சுனாமி எச்சரிக்கை இல்லை என்று சொல்லி இப்போது அறிவிக்கப்படுகிறது. ஆழிப்பேரலை அனர்த்தம் வரக்கூடிய வாய்ப்பில்லை என்று தெளிவாக உறுதிப்படுத்தப்படுகிறது. எனவே யாரும் பதற்றம் அடைய வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் இந்த தாழமுக்கம் காரணமாக இப்போது ஏற்பட்டிருக்கின்ற இலங்கையில் இந்த சீரற்ற வானிலை காரணமாக பல்வேறு இடங்களில் கடும் காற்றோடு கூடிய மழை வீசும். அது தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக கிழக்கு தென்கிழக்காகிய பகுதிகள் இதன் காரணமாக அதிகமாக வெள்ளத்தை எதிர்நோக்கிய பகுதிகளாக இப்பொழுது இருக்கின்றன.
நாடு முழுவதும் நிலவுகின்ற இந்த சீரற்ற வானிலை காரணமாக இன்று இருபத்தி ஏழாம் தேதி, நாளை இருபத்தி எட்டாம் தேதி, நாளை மறுதினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறவிருந்த கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள் பிற்போடப்பட்டுள்ளன. இந்த மூன்று பரீட்சைகளும் முறையே ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகள் அடுத்த மாதம் இடம்பெறும் என்று சொல்லி பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. சாய்ந்தமருதில் இடம்பெற்ற துயரச் சம்பவம் பல பேரையும் இன்று மன வருத்தத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறது. கல்முனை மாநகரத்துக்குரிய சாய்ந்தமருது பகுதியில் பெய்த கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக கால்வாய் ஒன்றுக்குள் சொகுசு கார் ஒன்று பாய்ந்திருக்கிறது. அந்த காருக்குள்ளே இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர், தாய், தந்தை மற்றும் பிள்ளை ஆகிய மூவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பதாக செய்தி கிடைத்திருக்கிறது. சாய்ந்தமருது ஜும்மா பெரிய பள்ளிவாயிலின் பின் வீதியில் ஒலிலவேரியன் கிராமத்திலே பாதையை விட்டு விலகிச் சென்ற இந்த கார் கால்வாயில் பாய்ந்து முற்றாக மூழ்கியிருக்கிறது. உடனடியாக இதை காப்பாற்றுகின்ற முயற்சியில் பல பேர் ஈடுபட்டிருந்த போதிலும் கூட அது பலனில்லாமல் போயிருக்கிறது. அவ்வளவு தூரத்துக்கு வெள்ளம் அதிகமாக பாய்ந்து கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. காரில் மூழ்கியிருந்த நிலையில் மீட்பு தொண்டர்கள், போலீசார் மற்றும் சுழியோடிகள் ஆகியோரும் கடற்படையினரும் சேர்ந்து நாற்பது நிமிடங்களுக்கு மேலாக போராடி காரை மீட்டிருக்கின்றார்கள். இந்த காரில் இருந்த மூன்று பேரும் உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவர்கள் ஏற்கனவே மரணமடைந்திருந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் அறிவித்திருக்கின்றன. இப்போது போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதேபோல கிழக்கு மாகாணத்தின் இன்னும் பல இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு காரணமாக வீதிகள் முற்றாக துண்டிக்கப்பட்டு பல பேர் இடம்பெயர்ந்த சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அம்பாறை மாவட்டத்திலும் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையினால் பல இடங்கள் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. பிரதான போக்குவரத்து மார்க்கங்கள் முற்றாக தடைப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குளங்களின் நீர்மட்டங்கள் உயர்வு கண்டிருப்பதோடு உருகாமம் பகுதியில் முன்னூறு மில்லிமீட்டருக்கும் அதிகூடிய மழை வீழ்ச்சி பதிவாகியிருக்கிறது. இதன் காரணமாக சிறிய குளங்கள் அனைத்து நிரம்பி வழிகின்றன. பிரதான குளங்களான உன்னீச்ச குளம், உருகாமம் குளம் ஆகியவற்றின் நீர்மட்டம் வெகுவாக உயர்ந்து வான் கதவுகளும் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. வீதி போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கின்ற சம்பவங்கள் பல இடங்கள், குறிப்பாக பட்டிருப்பு பாலம், மண்முனை பாலம், வவுணதீவு பாலம் உடனான பிரதான வீதிகளில் போக்குவரத்து ஸ்தம்பித்திருக்கிறது. பலத்த காற்றினால் படகு சேவைகளும் அவசர தேவைகளுக்காக மட்டுமே இயக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இதேவேளையில் எண்ணூற்று ஐம்பது பேருக்கு மேலே இடம்பெயர்ந்துள்ளார்கள். மட்டக்களப்புக்கும் பொலனறுவைக்கும் இடையிலான பிரதான மார்க்க பேருந்து வழி இப்பொழுது முற்றுமுழுதாக வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக பொதுமக்கள் பெரும் இடர்பாடுகளை சந்தித்து வருகின்றார்கள். இதேவேளையிலே நேற்று இரவு முதல் இடம்பெற்று வருகின்ற மண் சரிவு காரணமாக பல இடங்களில் பல பேர் மரணித்திருக்கின்ற துயர செய்திகள் கிடைத்த வண்ணம் இருக்கின்றன. பதுளை பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவு மிக பிரதானமானதாக அமைந்திருக்கிறது. இங்கே இருபத்தொரு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். நுவரெலியா வலப்பனை முங்கத்தை பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவின் காரணமாக ஐந்து பேர் பலியான துயர சம்பவம் பதிவாகி இருக்கிறது. கண்டியில் இருவேறு இடங்களில் இடம்பெற்ற மண் சரிவின் காரணமாக நான்கு பேர் பலியாகி இருக்கின்றார்கள். இதில் பாதஹேவாகிட்ட பகுதியிலே இரண்டு பேரும், அதுபோல உடுதும்புற பகுதியில் மூன்று பேரும் பலியாகி இருக்கின்றார்கள். அவர்களது சடலங்கள் இப்பொழுது மிக பெரும் இழுபறிகளின் மத்தியில் வெளியே மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. கண்டி மகியங்கன பிரதான வீதி, குறிப்பாக இந்த பதினெட்டு வளைவுகள் கொண்ட வீதி என்று அதிகமாக புகழப்படுகின்ற உலக புகழ்பெற்ற சுற்றுலா பயணிகள் பயணிக்கின்ற அந்த வீதி இப்போது மூடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதி வழியாக யாரும் பயணிக்க வேண்டாம் என்று போலீசார் அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக அந்த பகுதியிலே மண் சரிவுகள் ஏற்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது.
நுவரெலியாவின் பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. நுவரெலியா நகரப்பகுதியிலே மிக பெரும் வெள்ளப்பெருக்கு, பல வாகனங்கள் நீரில் மூழ்கி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மக்களது நடமாட்டமே இல்லாமல் போயிருக்கிறது அந்த பகுதி. நுவரெலியா வைத்தியசாலை பகுதியிலும் வெள்ளம் காட்டாறு போல ஓடிக்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் காரணமாக பல பேர் இப்பொழுது இடம்பெயர்ந்திருப்பதோடு இந்த வெள்ளம் வடிவதற்கே பல நாட்கள் ஆகும் என்று அங்கலாய்க்கப்படுகிறது. எனவே இப்போதைய நிலவரப்படி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்ற இந்த தாழமுக்கமானது வருகின்ற முதலாம் தேதி தான் இலங்கையை விட்டு நீங்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுதினம் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என்று சொல்லி வானிலை அவதான மையம் தெரிவிக்கிறது. இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாகத்தான் இத்தனை பெரிய மழை வீழ்ச்சி இலங்கையிலே பதிவாகியிருப்பதோடு மிக பெரும் இயற்கை பேரழிவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்து வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்கான திரட்டிய மழை வீழ்ச்சியாக இந்த நாளில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் வானிலை அவதானிப்பை தொடர்ச்சியாக பதிவிட்டு வருகின்ற நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் ஒரு முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறார். அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்கள் அதிகூடிய மழை வீழ்ச்சிகளை காணப்போகின்றன. இதில் அம்பாறையில் இருநூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி தொடர்ந்து வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. மட்டக்களப்பில் நூற்றி எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு இந்த மாலை அல்லது இரவு முதல் மழை கிடைக்கும் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகின்றார். மலையக பகுதிகளில் தொடர்ச்சியாக இந்த மழை வீழ்ச்சி பதிவாகி கொண்டிருப்பதோடு பல இடங்களில் காற்றோடு கூடியதாக இந்த மழை வீழ்ச்சி இருப்பதன் காரணமாகவே இன்னும் அதிகமான பாதிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. ஏற்கனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள கடல் நீரேரிகளின் கொள்ளளவு நிறைவு பெற்று அவற்றினுடைய முகத்துவார பகுதிகள் வெட்டிவிடப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக மிக கனமழையும் மிக வேகமான காற்று வீசுகையும் வருகின்ற முப்பதாம் தேதி வரை நிகழும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதற்கிடையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் இன்று அவசர கூட்டம் ஒன்று இடம்பெற்ற வேளையில் இந்த பேரிடர் விடயம் குறித்து ஆராயப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் இன்று இடம்பெற்ற சிறப்பு கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் கட்சித் தலைவர்கள் இதற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடலின் போது உடனடியாக பேரிடர் நிவாரணத்துக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டியதன் அவசியத்தை பற்றியும், பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் உடனடியாக மக்கள் பிரதிநிதிகளை சென்று அந்த மக்களது குறைகளை பார்வையிடுமாறும் ஜனாதிபதி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியிருந்தார். நாட்டின் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் ஆபத்தில் உள்ள மாவட்டங்களுக்கு உடனடியாக சென்று அவர்களது நிலைமைகளை ஆராய்ந்து நிவாரண உதவிகளை வழங்குமாறு மாவட்டத்தின் மக்கள் பிரதிநிதிகளுக்கு தான் அறிவுறுத்துவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். உடனடி தலையீட்டுக்கான உத்தரவை ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள ஆபத்து நிலையை மற்றும் சாத்தியமான பேரழிவுகளை அடையாளம் காணவும், மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை உடனடியாக வழங்க தலையிடவும் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். அதுபோல முகாம்களிலும் உறவினர் வீடுகளிலும் தஞ்சமடைந்துள்ள மக்களுக்கு உலர் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்க ஆயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் கேட்டிருக்கிறார்.
மக்களின் பாதுகாப்பு, மீட்பு நடவடிக்கைகள் மற்றும் சுகாதார நிவாரண சேவைகள் குறித்து நீண்ட நேரம் இதிலே விவாதிக்கப்பட்டிருப்பதோடு மிக முக்கியமாக அனைத்து தரப்பினரும் ஒன்றாக சேர்ந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கின்றார். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் மட்டுமல்லாமல் உண்மையில் மக்கள் பிரதிநிதிகள் இந்த நேரத்தில் சேர்ந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை இந்த விடயம் வலியுறுத்தி இருப்பதாக கருதப்படுகிறது. எனவே நாங்கள் தொடர்ந்து வரும் நாட்களில், அதுபோல இப்போது இன்றைய நாளை பொறுத்தவரையில் தொடர்ந்து வரும் ஒவ்வொரு மணித்தியாலத்திலும் இடம்பெறப்போகின்ற இந்த வானிலை மாற்றங்கள், ஏற்பட்டு வருகின்ற இந்த இயற்கை பேரழிவு காரணமாக இடம்பெறப்போகின்ற இனி தொடர்ந்து வரப்போகின்ற விளைவுகள் ஆகியவற்றை அவதானித்திருப்போம். எச்சரிக்கப்பட்ட பகுதிகளில், அதுபோல பத்து மாவட்டங்களுக்கான மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகளில் இருப்போர் மிகுந்த அவதானமாக இருங்கள். உங்கள் பகுதிகளில் ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடர் உடனடியாக தீர்க்கக்கூடியது ஒன்றல்ல. இப்போதைக்கு பாதுகாப்பான இடங்களில் இருங்கள். அதுபோல தகுந்த பாதுகாப்புகளை தேடிக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்கள் இப்போது குறிப்பிட வேண்டியிருக்கிறது.
தற்பொழுது இது வவுனியா புகையிரத நிலைய வீதி, வைரவபுளியங்குளம் பிரதேசம். அந்த வீதி முற்று முழுதாக தண்ணீரில் மூழ்கியுள்ளது. தற்போது அந்த மதுரா மண்டபத்திற்கு முன்னால் உள்ள bakery, Arena bakery, Swiggy, western decoration, Volts மண்டபம் ஆகிய நான்கு சாரி ஐந்து கடைகளுக்குள்ளும் நீர் புகுந்துள்ளது. மழை விடுவதாக தெரியவில்லை. மழை விடாம பெய்யுமாக இருந்தால் இது எங்களுடைய கடைகளுக்குள்ளும் தண்ணி போகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் இது வாகனங்கள் இதால போகும்போது தண்ணி வாகனத்துக்குள்ளே சைலஞ்சரூடாக சென்று நிறைய வாகனங்கள் பழுதடைந்த இடையிலே நிற்கின்றது. இதால் வருவதை தவிர்க்கக்கூடியவர்கள் தவிர்த்து கொள்ளவும். தற்பொழுது எங்களுடைய கடைக்குள்ளும் தண்ணி வருவதற்கு எட்டி எட்டி பார்த்து கொண்டு நிற்கின்றது.